அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல்ல ஒரு முக்கியமான பிரம்மா தாங்க நம்ம பார்க்க போறோம். அதாவது பாத்தீங்கன்னா நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து ராஜா வந்து டிரைவர் கிடையாது, பெரிய பணக்காரன், பெரிய பிசினஸ்மேன் அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தான் ஒரு குட்டி பிரமா பார்க்க போறோம். அதுக்கு முன்னால நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதாவது பாத்தீங்கன்னா கல்யாணத்துக்காண்டி நம்ம சாமுண்டீஸ்வரியோட ஃப்ரெண்டு வந்து ராஜேஸ்வரி வந்திருக்காங்க. அவங்கள வந்து எல்லாத்துக்கும் நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அவங்க மகள் எல்லாத்துக்குமே இதான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு ராஜேஸ்வரி, பெரிய பிசினஸ்மேன் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கடுத்து ராஜாங்க வா, இது என்னோட டிரைவர் அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த ராஜேஸ்வரி வந்து இவன் டிரைவர் மாதிரி எதுக்கு நடிக்கணும், இவன் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு, இவன் ஒரு பெரிய பிசினஸ்மேன் ஆச்சே அப்படின்னு அவங்க வந்து நினைக்கிறாங்க. அவன் இங்க ஏதோ ஒரு டிரைவரா நடிக்கிறான்னா ஏதோ ஒரு காரணம் இருக்கு, இதை உடனே நம்ம சாமுண்டீஸ்வர்கிட்ட போய் சொல்லணும் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வர்கிட்ட போய் சொல்றாங்க. இந்த டிரைவர் வந்து சாதாரண ஆளு கிடையாது அப்படின்னு சொன்ன உடனே இவன் ஒரு பெரிய பிசினஸ்மேன், அதாவது இவன் ஒரு பெரிய பணக்காரன் அப்படின்னு சொன்ன உடனே நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே அதிர்ச்சி ஆவனாங்க. அப்ப எதுக்கு இவன் டிரைவர் மாதிரி நடிக்கணும் அப்படின்னு அதை வந்து நம்ம சீக்கிரம் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ராஜேஸ்வரி சொல்றாங்க. அது நீ யார்ட்டையும் சொல்லாத அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி வந்து அப்படியே ஓனியா கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அந்த பரமேஸ்வரியோட பேர் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போறாங்க. பரபரப்பா போயிட்டு இருக்கோம். நம்ம கார்த்திகை தீபம் சீரியல் வந்து மிஸ் பண்ணிடுறாங்க. மறக்காம நம்ம சேனல் திரை துளிகள் லைக் பண்ணாங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.